virudhunagar இந்து நாடார்கள் தேவஸ்தானம் சார்பாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கொரோனா நோயாளிகளுக்கு உணவு தயாரிக்கும் பொருட்கள் வழங்கப்பட்டன. மருத்துவமனை கல்லூரி முதல்வர் மருத்துவர் திருவாசகமணி, கண்காணிப்பாளர் மருத்துவர் பழனிக்குமார், துணை கண்காணிப்பாளர் மருத்துவர் அன்புவேல், நிலைய மருத்துவர் அரவிந்த் பாபு, உதவி நிலைய மருத்துவர் மல்லிகா ஆகியோரிடம் தேவஸ்தான நிர்வாகத்தின் சார்பில் KVR Prabhakaran, KG Ganesan, Kannapiran ஆகியோர் 25 கிலோ அரிசி சிப்பம் 11 எண்ணம், துவரம் பருப்பு 50 கிலோ, கடலை எண்ணெய் 15 கிலோ, 2 ரெஃப்ரிஜரேட்டர், முகக்கவசம் 1000 ஆக சுமார் 50,000 மதிப்பிலான பொருட்களை இலவசமாக வழங்கினர். மருத்துவமனை சார்பில் சிரமமான சூழ்நிலையில் இலவசமாக பொருட்கள் வழங்கியமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.